தந்தை பெரியார் விரும்பிய இஸ்லாமிய ஆட்சி இந்த மண்ணிலே உருவானால் சுயமரியாதை மட்டுமல்ல, சாதி ஒழிப்பு மட்டுமல்ல, மதுவில்லாத சாம்ராஜ்யம் உருவாகும். மூட நம்பிக்கைகள் அறவே இருக்காது. மூட நம்பிக்கைகளை ஒழிக்க வந்த பெரியார் ஏன் இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்தார் என்று சொன்னால் அதிலே மூட நம்பிக்கைகள் இல்லை. இஸ்லாத்தின் பெயராலே நடக்கின்ற மூட நம்பிக்கைகளை கூட தந்தை பெரியார் அவர்கள் தர்கா வழிபாடு போன்ற வழிபாட்டுகளை கூட கண்டித்திருக்கிறார். எவ்வளவு இன்றைக்கு நாம் தௌஹீது பேசிக் கொண்டிருக்கிறோம், ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலேயே தந்தை பெரியார் அவர்கள் தர்காவை பற்றி இதை பற்றி பேசியிருக்கிறார் என்று சொன்னால் அப்ப எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் இந்த மண்ணிலே என்று தந்தை பெரியார் அவர்கள் இஸ்லாத்தை பரிந்துரைத்திருப்பார். அப்ப பரிந்துரைத்த இஸ்லாத்தை இன்றைக்கு விட்டதன் காரணத்தினால் தந்தை பெரியார் விரும்பிய இஸ்லாமிய ஆட்சியை இந்த மண்ணிலே உருவாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? என்னுடைய திராவிட இன சொந்தங்களுக்கு இருக்கிறது. அவரை பின்பற்றுகின்ற, அவரை போற்றுகின்ற, அவருடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்கின்ற அந்த தோழர்களுக்கு இருக்கிறது. இஸ்லாத்தை பெரியார் சொன்ன அந்த இஸ்லாத்தை மக்களுக்கு பரிந்துரைப்பது. அந்த பெரியார் சொன்ன இஸ்லாத்தை தவிர மற்ற எல்லாம் இன்றைக்கு போதிக்கப்படுகின்றது. என்ன, இஸ்லாத்தை பற்றி பெரியார் பேசியதை விட்டுட்டு மற்ற எல்லாமே பேசப்படுகின்றது. பெண்ணடிமைத்தனம் இன்றைக்கு பெரியாரிஸ்டுகளால் பேசப்படுகின்ற விஷயம். இந்த பெண்ணடிமைத்தனம் இஸ்லாமிய ஆட்சி வந்தால் இருக்குமா? இருக்கவே இருக்காது என்கிறார் பெரியார். ஏன்? இயல்பாகவே அங்கே பெண்களுக்கு சொத்துரிமை, மன உரிமை, விவாக உரிமை எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி தந்தை பெரியார் சொல்கின்றார். எந்த உரிமைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் போராடினாரோ அந்த தந்தை பெரியார் சொல்கின்றார், இந்த உரிமைகள் எல்லாம் பெண்களுக்கு அங்கே இயல்பாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கின்றார். அப்ப பெரியார் விரும்பிய இந்த இஸ்லாமிய ஆட்சி வந்தால் இங்கே என்ன நடக்கும்? பெண் உரிமையை போற்றி வளைத்த பெரியாறு இன்றைக்குத்தான் இங்கே தமிழகத்திலே பெண்களுக்கு சொத்துரிமை இருக்கிறது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே இங்கே சொத்துரிமை வழங்கப்பட்டு விட்டது. இன்றைக்குத்தான் இங்கே விவாக விலக்கு உரிமை வந்திருக்கிறது. ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே விவாக விலக்கு உரிமை, விவாக உரிமை வழங்கப்பட்டு விட்டது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, எனக்கு பின்னால் மிக சிறப்பாக பேசக்கூடிய இரண்டு பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, அவர்களுக்கு வழிவிட்டு இந்த தந்தை பெரியார் அவர்கள் எந்த இந்த மண்ணிலே எதை விரும்பினாரோ, தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும், சாதி மதம் ஒழிக்கப்பட வேண்டும், இன்னும் சடங்குகள் ஒழிக்க பெண்ணடிமை ஒழிக்கப்பட வேண்டும் என்று தந்தை பெரியார் எதற்காக இந்த இஸ்லாமிய ஆட்சியை விரும்பினாரோ அந்த இஸ்லாமிய ஆட்சியை நோக்கி நாம் எல்லாம் இன்றைக்கு பயணிக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம். அதற்கு பெரியார் சொன்ன தீர்வு சொன்ன பெரியார் அதற்கான வழிவகையும் சொல்லியிருக்கிறார். தந்தை பெரியார் அவர்கள் இரண்டு சமூகங்களும் இணைய வேண்டும். எந்த சமூகம்? தாழ்த்தப்பட்ட சமூகமும் இஸ்லாமிய சமூகமும் இங்கே ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன அந்த தாரக மந்திரத்தை நாமெல்லாம் கடைபிடித்து இங்கே இங்கே மிகப்பெரிய இன்றைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்துதலாக இருக்கின்ற இங்கே இந்துத்துவத்திற்கு எதிராக களமாட வேண்டிய சூழலில் அந்த இந்துத்துவத்துக்கு எதிராக களமாடுகின்ற நம்முடைய தோழர் இங்கே வந்திருக்கிறார். சிபி சந்தர் அவர்கள், விடுதலை சிறுத்தைகளுடைய கருத்தியல் பரப்பு துணை செயலாளராக இருக்கின்ற அவர் இந்த பெரியார் இஸ்லாத்தை ஏற்றாரா எதிர்த்தாரா என்கின்ற ஆவணப்படத்தை இயக்கி நம்மோடு களமாடி கொண்டிருக்கிற அவருக்கு வழிவிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.